இவர்கள் எதிராக வாக்களித்துவிட்டு நான் நினைக்கின்றேன் தோட்டங்களுக்கு சென்றால் உயிரோடு போட்டு எரிப்பார்கள். இன்று தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயம் இலங்கையில் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவின் அணி தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்குவதற்கு எதிராக தங்களுடைய முழுமையான நடவடிக்கையை முன்னெடுத்தன. சஜித் அணியை சார்ந்த பிரசாத் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்புகின்றார், தோட்ட தொழிலாளருக்கு 200 ரூபாய் எப்படி வழங்க முடியும் என்று கேள்வி எழுப்புகின்றார். இன்னொரு பக்கம் ரோஹிணி கவிரத்ன மாத்தளை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினரான தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாவை வழங்கக்கூடாது, வழங்குவதாக இருந்தால் அதற்கான எவ்வாறான முன்மொழிவுகளை முன்மொழிந்திருக்கின்றீர்கள், அவ்வாறு வழங்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலிருந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடு செய்திருக்கின்றார். ஏன் வெறுமனே 200 ரூபாவை உழைக்கும் வர்க்கமான தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கியதற்கு எதிராக இவர்கள் யார்? ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாவை மானியமாக அரசாங்கம் வழங்கக்கூடாது என்ற நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டில்தான் ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்களும் சஜித் அணியை சார்ந்தவர்களும் இருந்தார்கள். இவர்கள் எவ்வாறு தங்களுடைய இந்த நிலைப்பாட்டை வாபஸ் பெற்றுக் கொண்டார்கள்? தோட்டங்களில் உள்ள உழைக்கின்ற மக்கள், தோட்ட தொழிலாளர்கள், அதாவது இவர்களுக்கான பெரிய பாரிய எதிர்ப்பை காட்டியதன் பின்புலத்தில் இவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை வாபஸ் பெற்றுக் கொண்டார்கள். உருவங்கள் எரிக்கப்படுகின்றன, உருவப்படங்கள். சஜித் அவர்களின் உருவப்படங்கள் எரிக்கப்படுகின்றன. ரணிலின் உருவப்படம் எரிக்கின்ற பொழுது இவர்கள் நினைக்கின்றார்கள், நாளை மலையகத்தில் இதுவரைக்கும் தங்களுக்கு ஆதரவை வழங்கிய பெருந்தோட்ட மக்கள் இனிமேல் தங்களுக்கு வழங்கிய ஆதரவிலிருந்து விலகிக் கொள்வார்கள் என்று நன்றாகவே தெரியும். பிறகு ரணில் விக்ரமசிங்கவும் உடன் சேர்ந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சிறும்பிள்ளையை போல் அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் எவ்விதமான வார்த்தைகளையும் அறிவிக்காத சஜித் பிரேமதாச பின்னர் அறிக்கை விடுகின்றார். அதன் பிறகு அஜித் பி பெரேரா அறிக்கை விடுகின்றார். அதன் பிறகு ஒவ்வொருவராக தாங்களின் பிழைகளை சுய விமர்சனம் செய்து கொண்டு மலையக மக்களை ஓரளவு சமாதானப்படுத்துவதற்கு முன்னர் மலையக மக்கள் விழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனுரவின் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஏன் நான் நினைக்கின்றேன், 1927ஆம் ஆண்டு சம்பள நிர்ணய சபை ஆரம்பிக்கப்பட்டது முதல் இன்று 2025ஆம் ஆண்டு வரைக்கும் எவரும் செய்யாத வேலையை அனுர செய்திருக்கின்றார். மலையக மக்களுக்கு 200 ரூபாவை அதாவது வருகை கொடுப்பனவாக இது வரலாற்றில் பதியப்பட வேண்டிய ஒரு விஜயமாகவே அதாவது இந்த நாட்டில் உள்ள உழைக்கும் வர்க்கம் கருதுகின்றது. அனைவரும் இந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியோடு அணி திரண்டிருக்கின்ற நேரத்தில் கொக்கரிக்கின்றார்கள், செய்ய முடியாது தவிர்க்கின்றார்கள், தங்கள் பேசியதை வாபஸ் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள், தாங்கள் கூறியதை வாபஸ் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்றது ஐக்கிய மக்கள் சக்தி. ரோஹிணி கவிரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அழுகின்றார். தான் செய்த தவறை மூடி மறைப்பதற்கு அநேகமான பொய்களை கூறுகின்றார். அது மட்டுமல்ல, வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, ரோஹிணி மட்டுமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தியும் சஜித்தின் அணியும் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராகவே வாக்களித்தார்கள். நான் சவால் விடுக்கின்றேன் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு, எதிர்வரும் காலங்களில் அடுத்த முறையாவது முயற்சி செய்யுங்கள் எதிர்க்கட்சி தலைவராகுவதற்கு, முயற்சி செய்யுங்கள் எதிர்க்கட்சி தலைவராகுவதற்கு. ஆளும் கட்சிக்கு வர முடியாது. அடுத்த முறையும் அனுரதான் தலைவர். நாமலின் அணி எதிர்வரும் 21ஆம் திகதி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப போவதாகவும் அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டுவதற்காகவும் பெரிய ஆர்ப்பாட்ட பேரணியை தயார் செய்திருக்கின்றார்களாம். அந்த பேரணியிலே இவர்களின் தலைமைகள் சேர்ந்து கொள்ளாவிட்டாலும் அணிவகுக்காவிட்டாலும் நான் நினைக்கின்றேன் அந்த கட்சியை சார்ந்தவர்களை போக சொல்லி திரைமறைவில் செயல்படுகின்றார்கள் சஜித்தின் அணியினர். தோட்ட தொழிலாளர்களுக்கு நல்லதை இந்த அரசாங்கம் செய்கின்ற பொழுது மறுபுறத்தில் என்ன செய்கின்றார்கள்? ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எதிர்த்து வாக்களித்தது மட்டுமல்ல, எதிர்வரும் 21ஆம் திகதி இந்த அரசாங்கத்திற்கு பாரிய எதிர்ப்பை காட்டப் போகின்றார்களாம். இந்த வரவு செலவு திட்டத்தை முழுமையாக எதிர்த்தார்கள் சஜித் அணியினர், முழுமையாக எதிர்த்தார்கள் நாமலின் அணியினர். இருவரும் ஒன்றிணைந்து தோட்டத் தொழிலாளர்களுக்கு கிடைக்கவிருந்த 200 ரூபாவுக்கு ஆப்பு வைப்பதற்கு எத்தனித்தார்கள். ஆனால் அனுரவின் அரசாங்கத்தின் காலத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாயம் ஜனவரி மாதம் முதல் 200 வழங்கப்படும். எதிர்வரும் 21ஆம் திகதி தங்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகின்றார்களாம். அது ஒரு பசப்பசப்பான பேரணியாகவும் ஒரு தோல்வியுற்ற பேரணியாகவும் வரலாற்றிலே முதல் முறையாக தோல்வி பெறும் ஒரு பேரணியாகவும் மாறும் என்பதை தவிர்க்க முடியாது. அடிவாங்கும் நிலைப்பாட்டில் இருந்துதான் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி முழுமையாக எதிர்க்கின்றது, சஜித் அணி முழுமையாக எதிர்க்கின்றது தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாவை வழங்குவதையும் இந்த வரவு செலவு திட்டத்தையும். ஆனால் அதில் பிரதானமாக nuwaeraliya மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்கள் இருவர், ஒருவர் திகம்பரம், இன்னொருவர் ராதாகிருஷ்ணன். இருவருமே ஆதரவாக வாக்களிக்காவிட்டால் nuwaeraliya மாவட்டத்திற்கு செல்ல முடியுமா?
முடியாது. அது மட்டுமல்ல, எதிர்வரும் இறுதி வாக்களிப்பின் பொழுதும் இவர்களை முடிந்தால் சவால் விடுகின்றேன், எதிர்த்து வாக்களித்து விட்டு ஊருக்கு செல்ல சொல்லுங்கள், தோட்டங்களுக்கு செல்ல சொல்லுங்கள், அவர்களுடைய அரசியல் செயல்பாட்டை முன்னெடுக்க சொல்லுங்கள். ஏனென்று கேட்டால் இன்று மலையகத்தில் உருவாகி இருப்பது புதிய சமூகம், புதிய விதமாக சிந்திக்கின்றார்கள் மக்கள். உலகத்தையும் இலங்கையையும் கவனமாக ஆய்வு செய்கின்றார்கள். மனோ கணேசன் அவர்களுக்கும் செல்ல முடியுமா கொழும்புக்கு? முடியாது. அதோடு கௌரவத்திற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு nuwaeraliyaவில் சென்ற அரசியல் வேலை அல்ல, கிழங்கு விவசாயத்தை மேற்கொள்ள முடியுமா? முடியாது. அதனால் இவர்களுக்கு இரண்டு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றன. ஒன்று, தனக்கு சென்று தங்களுடைய வேலைகளை முன்னெடுக்கொள்ள முடியாது. இன்னொரு பக்கம் அரசியல் செய்ய முடியாது. இவற்றிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் தங்களுக்கான பாதுகாப்பு கவசமாகவே ஆதரவு வாக்குகளை அளித்தார்களே தவிர வேறொன்றுக்கும் அல்ல. உண்மையில் அங்குள்ள மக்களுக்கு பயந்துதான் ஆதரவாக வாக்களித்தார்கள் இவர்கள் நால்வரும். வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்து அல்லது தங்களுடைய கடந்த கால நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டு வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்து தோட்டப்புறங்களுக்கு சென்றிருந்தால் மக்களின் எதிர்ப்பு எவ்வாறானதாக இருந்திருக்கும்? நான் நினைக்கின்றேன், பொம்மைகளை போட்டு எரித்தார்கள். அடுத்து வேறு வேறு பதாதைகளை போட்டு புகைப்படம் அடங்கிய பதாதைகளை போட்டு எரித்தார்கள். இவர்கள் எதிராக வாக்களித்துவிட்டு நான் நினைக்கின்றேன் தோட்டங்களுக்கு சென்றால் உயிரோடு போட்டு எரிப்பார்கள். அதனால் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் மக்களின் நலனுக்காக இருக்குமாக இருந்தால் நாங்கள் வரவேற்கின்றோம்.